ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, அருள் பணியாளராக மாற வேண்டும் என்ற ஆசை ஒருபோதும் எனக்கு இருந்ததில்லை. சில நேரங்களில் சில பீடச் சிறுவர்களை, ஆலயத்திற்கு ஒழுங்காக வருகின்ற குழந்தைகளை, பெரியவர்களை மதிக்கின்ற மாணவ செல்வங்களை, வகுப்பில் நன்றாக படிக்கிற குழந்தைகளை பார்த்து சிலர் சொல்லுகிற பொழுது, ஃபாதரா போன மக்களே, எப்படியாவது ஃபாதர் ஆயிடுவான் என்று சொல்லுகிற பொழுது மனதிற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மனதிற்கு கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்கும். ஏனென்று சொன்னால், நான் சின்ன பிள்ளையாக இருந்த பொழுது என்னை பார்த்து யாரும் அப்படி ஒரு வார்த்தை சொன்னதில்லை. நான் சிறுவனாக இருந்த பொழுது பெரியவர்களோ, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களோ, என்னுடைய பெற்றோரோ, உடன் பிறந்தோரோ என்னை பார்த்து நீ ஃபாதராவாய் என்றோ, ஃபாதராக படிக்கச் செல்ல வேண்டும் என்றோ என்னிடம் யாரும் எதையுமே சொன்னதில்லை. நான் நினைத்து பார்த்தேன், ஏன் என்னை பார்த்து சொல்லவில்லை என்று பார்க்கிற பொழுது, பூசைக்கு சென்றதில்லை, ஆலயத்திற்கும் எனக்கும் அதிகமான தொடர்பு இல்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய குழந்தைகளைப் போல பீடச்சிறுவனாக மணியை அடித்ததில்லை, ரசத்தை திருடி குடித்ததும் இல்லை. சில நேரங்களில் அருள்பணியாளர்களிடமிருந்து பீடச்சிறுவர்கள் அடி வாங்குவதைப் போல நானும், எனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை. படிப்பேனா என்று பார்க்கிற பொழுது அதில் சுமார்தான். என்னுடைய வாழ்க்கையில் நான் பாடியதே இல்லை அது வரைக்கும். எங்கு சென்று பேச்சு போட்டியிலோ அல்லது எழுத்து போட்டியிலோ எங்கும் பரிசு வாங்கி வந்ததும் இல்லை. அப்படி இருக்க எதுவும் தெரியாத, ஒன்றும் புரியாத, எதுக்கும் லாக்கி இல்லாத, ஆலயத்தையே பார்த்திடாத, ஆலய வழிபாடுகளிலே கலந்து கொள்ளாத, அருள்பணியாளருக்கும் எனக்கும் தொடர்பு இல்லாத என்னை ஆண்டவர் எப்படி தேர்ந்தெடுத்தார் என்று நினைத்து பார்க்கிற பொழுது, அது உலகத்தில் 7 அதிசயங்களில் 8வது அதிசயமாகத்தான் நான் பார்ப்பேன். ஆனால் அதை நினைத்து பார்க்கிற பொழுது ஒரு இறை வார்த்தை என்னுடைய உள்ளத்திற்குள் எப்பொழுதும் வந்து செல்லும். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் 1 28வது இறைவார்த்தை. தகுதியற்ற ஒரு மனிதனை, வலுவற்ற ஒருவனை ஒன்றுமில்லாத ஒருத்தனை, ஓரம் கட்டப்பட்ட ஒருத்தனை, ஒன்றுக்கும் லாக்கி இல்லாதவன் என்று ஒதுக்கப்படுகிற ஒரு மனிதனை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து அவனை வலுப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார். தன்னுடைய பணிக்கென அவர் தன்னை அவனை தயாரிக்கிறார் என்ற இறைவார்த்தை தான் அன்புமிக்கவர்களை சில நேரங்களில் அதை வாசிக்கிற பொழுது உள்ளத்தில் கொஞ்சம் விதமாக கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பது உண்டு. எனவே இந்த நாளில் அன்புமிக்கவர்களை அதை நினைவு கூர்ந்து தகுதியற்ற என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்த அந்த மேலான தயவை நினைத்து, கருணையை நினைத்து, அன்பை நினைத்து, பாசத்தை நினைத்து நான் இந்த புனிதமான நாளிலே ஆண்டவர் குருத்துவத்தை ஏற்படுத்திய இந்த நாளில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளையாக அவருடைய திருப்பாதத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். சிறுவனாக இருக்கிற பொழுது சில நேரங்களில் அருட்பணியாளர்கள் வருகிற பொழுது பெரியவர்களிலிருந்து சிறுவர்கள் வரை அருள்பணியாளரை, குருவை பார்க்கிறவர்கள் அனைவரும் சர்வேஸ்வரனுக்கு சோஸ்திரம் என்று சொல்லுவார். சின்ன பிள்ளையாக இருக்கும்போது கேட்டது, அது என்ன சர்வேஸ்வரனுக்கு சோஸ்திரம் என்று சொல்லி வணக்கம் செலுத்துகிறார்களே. சிலர் வேட்டியை கட்டியிருந்தார்கள் என்று சொன்னால் வேட்டி அருள்பணியாளரை பார்த்தவுடன் கீழே போட்டுருவாங்க. துண்டை தோளிலே போட்டிருந்தார்கள் என்று சொன்னால் அந்த துண்டை எடுத்து கையில் வைத்துக் கொள்வார். வணக்கம் செலுத்தி சர்வேஸ்வரனுக்கு சோஸ்திரம் என்று சொல்வார். அதனுடைய அர்த்தம் என்னவென்று பெரியவர்களிடம் கேட்டு பார்த்தேன். அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் கடவுளின் மனிதர்கள், கடவுள் இவர்களுக்குள் உறைந்திருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகத்தான் நம்முடைய பெரியவர்கள், முன்னவர்கள், நம்முடைய உடன் பிறந்தோர், நமக்கு முன்பாக வாழ்ந்து சென்ற நம்முடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் அருள்பணியாளர்களை, குருக்களை பார்க்கிற பொழுது சர்வேஸ்வரனுக்கு சோஸ்திரம் என்றும் மரியாதை செலுத்தக்கூடிய விதத்திலே தாங்கள் அணிந்திருக்கிற ஆடைகளை அல்லது ஆடைகளை சற்று கீழே போட்டு மரியாதை செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். யாராவது அருள்பணியாளரை ஏதாவது பேசிவிட்டார்கள் என்று சொன்னால், குருக்களை தெரியாமல் ஏதாவது சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் ஆங்காங்கே சில நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கும். கடலுக்கு சென்றவர் காணாமல் போய்விட்டார். உடனே எல்லோரும் சொல்வார்கள், இவன் இந்த ஃபாதரை இப்படி பேசினதுனால்தான் இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லுவார். இதற்கு முன்பாக நான் இருந்த ஒரு பங்கிலே ஒரு முறை சின்ன பிரச்சனை வருகிற போது ஒருவர் வந்து என்னுடைய அங்கியை பிடித்தார். நான் எதுவும் பேசவில்லை, சிரித்து விட்டே அப்படின்னு என்று. அவர் அடுத்த நாள் தொழிலுக்கு சென்றார். அப்பொழுது வள்ளம் ஏற்றுகிற பொழுது இரண்டு வள்ளம் அங்குமிங்குமாக வந்து அவருடைய கை இடையே சென்று அந்த கை கொஞ்சம் நசுங்கிறது. உடனே ஊர் முழுவதும் ஒரே பேச்சு, ஃபாதருடைய அங்கியை அவர் பிடித்தார், எனவே ஆண்டவர் அவருடைய கையை நசுங்கி போகச் செய்தார் என்று ஊரார் பேசிக் கொண்டார்கள். அதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் பெரியவர்கள் கற்றுத்தந்த பாடம் அதுதான், நம்முடைய முன்னோர்கள் சொல்லித் தந்த பாடம் அதுதான், நம்முடைய பெரியவர்கள் நமக்கு விட்டு சென்ற பாடமும் அதுதான்.
குரு சாபம் குடும்ப நாசம் என்று சொல்லுவார். குருவினுடைய சாபம், அதிகமான குருக்கள் சாபம் போடுவதில்லை. ஆனால் குருவினுடைய சாபம், குருவினுடைய மன வருத்தம், குருவினுடைய மன கஷ்டம் ஒரு குடும்பத்தை இல்லாமலாக்கிவிடும் அல்லது அந்த மனிதனை இல்லாமலாக்கிவிடும் என்பது நம்முடைய முன்னோர்கள் உணர்ந்திருந்த உண்மை. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடமாகவும் இருக்கிறது. இதைத்தான் நான் சிறுவனாக இருக்கிற பொழுது, நீங்களும் சின்ன பிள்ளையாக இருக்கிற பொழுது, இதில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், இதில் இருக்கக்கூடிய வயது மூத்தவர்கள் எல்லோருக்கும் இதற்கு சான்றாக இருப்பார்கள் என்பது எனக்கு தெரியும். எப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு குரு யார், அவர் எதற்காக அவரை ஆண்டவர் அழைக்கிறார், எப்படிப்பட்டவராக அவர் வாழ வேண்டும் என்பதை விவிலிய பக்கங்களிலிருந்து நாம் புரட்டி பார்த்து, அலசி பார்த்து, அதிலிருந்து குருவையும் அல்லது அருள்பணியாளர்களை புரிந்து கொள்வது உங்களை போன்ற இறைமக்கள் அருள்பணியாளர்களை அன்பு செய்வதற்கும், அருள்பணியாளர்களை ஏற்றுக்கொள்வதற்கும், அருள்பணியாளர்களுடைய இயலாமையில் அவர்களை ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையிலே விவிலியத்தின் பக்கங்களை இன்று காலையிலிருந்து புரட்டி பார்த்தேன். ஒரு ஃபாதர் யாரப்பா? நீங்க உங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா நிறைய காரியம் சொல்லுவீங்க. உங்க ஃபாதர் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டா என்ன சொல்லுவீங்க? உங்க ஃபாதர் எப்படி இருக்கணும்? ஜெகன் ஃபாதர் கொஞ்சம் உடம்பு கூட இருக்கணும். இந்த அங்கிய அழுக்கா இருக்கக்கூடிய அங்கியை ஒழுங்கா அயன் பண்ணி போடணும், அல்லது கொஞ்சம் பேச்சை குறைக்கணும், கொஞ்சம் கோபத்தை குறைக்கணும், எளிமையாக இருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இப்படியெல்லாம் அவர் பாரபட்சம் ஆள்பார்த்து செயல்படக்கூடாது. இப்படியெல்லாம் நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஒரு குருவை பற்றி, அதிலும் குறிப்பாக உங்களுடைய பங்கு தந்தையை பற்றி அதிகமான எண்ணங்கள், அதிகமான ஆசைகள், அதிகமான எதிர்பார்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இருப்பது உண்டு. இருப்பது சரிதான். ஆனால் விவிலியம் ஒரு குருவை பற்றி, ஒரு அருள்பணியாளரை பற்றி, இறைபணி செய்யக்கூடிய ஒரு ஊழியனை பற்றி விவிலியம் என்ன சொல்கிறது என்று பார்க்கிற பொழுது, அன்புமிக்கவர்களே, குரு என்ற வார்த்தைக்கு எபிரேய மொழியில் கொகன் என்பது அர்த்தம். யாருக்காவது பேர் வைக்கன்னு சொன்னா அழகா வைங்க. டிங் டாங் என்று வைக்காமல், அல்லது டாங் டிங் என்று வைக்காமல், கொகன் என்று சொல்வது குரு, ஃபாதர் என்ற அர்த்தம், அருள் பணியாளர் என்ற அர்த்தம் எபிரேய மொழியில். இதனுடைய அர்த்தம் என்னவென்று பார்க்கிற பொழுது அன்புமிக்கவர்களே, தனித்து வைக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். தனித்து வைக்கப்பட்டவர்கள் என்பது சமூகத்திலிருந்து, குடும்பத்திலிருந்து, உறவுகளிலிருந்து, சொந்த பந்தங்களிலிருந்து தனித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் குருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இணைச்சட்ட நூல் 10வது அதிகாரம் 8 முதல் 9 வரையிலான இறைவார்த்தையை வாசித்து பார்க்கிற பொழுது, ஆண்டவர் தன் பணிக்கென லேவியின் குலத்தை தனித்து வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு அருள்பணியாளர் மற்றவர்களைப் போல ஒரு 4-5 பேர் சேர்ந்து நம்முடைய கடற்கரையில் இருந்து குடிக்கக்கூடிய இடத்துல அவரும் போய் ஒரு கோட்டர் என்று அடித்தார் என்று சொன்னால் அவர் தனித்து வைக்கப்படவில்லை. அல்லது 4-5 பேர் சேர்ந்து ரெட்டை காலில் நடக்க வேண்டிய 4 காலில் நடக்கிறாங்க, குடித்து 4, இவரும் குடித்து விட்டு வந்து 4 காலில் நடக்கிறார் என்று சொன்னால் இவர் அருள்பணியாளராக இருப்பதற்கு வாய்ப்பு. மீட்டர் வட்டி, கோட்டர் வட்டி, பிளேட் வட்டி, சிலேட் வட்டி, ஆன வட்டி, பூனை வட்டி என்று பலர் கொடுக்கிறார்கள். ஒரு அருள்பணியாளர் இருந்து தனக்கு வரக்கூடிய அந்த சம்பளத்தை அல்லது மாதாந்திர ஊதியத்தை சிலருக்கு வட்டிக்கு கொடுத்து பிழைக்கிறார் என்று சொன்னால், அவர் மற்றவர்களைப் போல செயல்படுகிறார் என்று சொன்னால் அவர் ஒரு அருள்பணியாளராக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அல்லது புரளி பேசக்கூடியவர்களுடைய கூட்டத்தில் சென்று நானும் சில காரியங்களை அறிந்திருக்கிறேன் என்று தன்னிடம் வந்து தனியாக பேசுகிற ஒரு மனிதனுடைய செயலை ஊரார் கேட்கக்கூடிய விதத்திலே ஒரு கூட்டத்தில் சென்று சொல்லுவாரே என்று சொன்னால் அவர் ஒரு அருள்பணியாளராக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவேதான் ஆண்டவர் அவர் இந்த கூட்டத்திலிருந்து தனித்து இருக்கக்கூடியவராக, இந்த மனிதர்கள் நடந்து கொள்ள விடக்கூடிய விதத்திலிருந்து தனித்து இருக்கக்கூடியவராக, அல்லது இந்த மனித உலக பார்வையிலிருந்து சற்று தனித்து இருக்கக்கூடியவராக ஆண்டவர் லேவி குலத்தை தனித்து இருப்பதற்காக அவர்களை தேர்ந்தெடுத்தார், குருக்களாக தேர்ந்தெடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு எதிலெல்லாம் உரிமை இல்லை என்று சொன்னால், உங்களை பிரிச்சு ஆண்டவர் குடும்பத்திலிருந்து கொண்டு வந்தாச்சு. அங்க வீட்டுல, எங்க வீட்டுல நான் இங்க வந்த பிறகு எங்களுக்கு ஒரு பொது வீடு இருந்துச்சு. பொது வீடு, அதை யாருக்கு கொடுப்பது? அம்மா இருந்த வீடு. அப்ப எல்லாரும் முடிவெடுத்து தம்பிக்கு, இளைய தம்பிக்கு கொடுக்கலாம் என்று சொன்னார். அப்ப அண்ணனுக்கு கொஞ்சம் காசு தம்பி கொடுத்திருக்கிறாப்ல, அக்கா தங்கச்சி எல்லாம் அவங்க எல்லாம் அங்கங்கே அழகாக இருக்கிறார்கள். முடிந்தது கதை. ஆனால் தம்பி என்னிடம் வந்து ஒரு கெட்டோடு நிற்கிறார். அண்ணனுக்கு நான் கொஞ்சம் காசு கொடுத்தேன், அதையே உங்களுக்கும் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். நான் சொன்னேன், இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த வீட்டிற்கும் அந்த உடைமைக்கும் நீங்கள் வைத்திருக்கிற சொத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அதை கொண்டு செல் என்று வேகமாக சொன்னேன். அவன் வந்த வேகத்திலே வேகமாக, அது வந்த வேகத்தை விட வேகமாக திரும்பி சென்றான். எனவே ஒரு குரு தனியாக இல்லத்திலிருந்து, வீட்டிலிருந்து, குடும்ப உறவிலிருந்து தனித்து எடுக்கப்பட்ட பிறகு அவருக்கு சொத்துரிமையில் பங்கில்லை. சகோதர சகோதரிகளோடு ஒட்டுமுறவுனா அப்பப்ப போகணும், சும்மா போய் அச்சு முறுக்கு, கடலை முட்டாய், அந்த பணியாரம் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு போகணும். ஆனா அங்க போய் இருந்துட்டு அவங்கள்ட்ட போய் பைசா கிடைக்குமா உனக்கா? துணி எடுத்தாருங்களா? அதெல்லாம் இல்லை. கொஞ்சம் பணியாரம் சாப்பிட்றதற்கு கரத்தழுவ கிண்டும் பொழுது கொஞ்சம் சாப்பிடுவதற்கு செல்லலாம். ஆனால் மற்ற காரியங்களுக்கு எதுவுக்கும் சென்று விடாது.
எனவே சகோதர சகோதரிகளோட உறவில்லை, உடைமைகளுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை. நீ சம்பாதிக்கிற, அங்கே சம்பாதிக்கிற சொத்துக்களுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, நீ தனித்து வைக்கப்பட வேண்டியவன் என்று குருவை ஆண்டவர் தனித்து வைப்பதற்காக, தனித்து இருப்பதற்காக, தனிமையில் வாழ்வதற்காக, அல்லது இந்த உறவுகள் ஒட்டுகளில் இருந்து தனித்து இருப்பதற்காக ஆண்டவர் குருவை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை இன்னும் அதிகமாக யோவேல் புத்தகத்தில் 1வது அதிகாரம் 13வது இறைவார்த்தையில் சொல்கிறார், குருக்களை நான் பணி செய்வதற்காக அழைத்திருக்கிறேன். குருக்களை தேர்ந்தெடுத்து அவர்களை பணி செய்வதற்காக ஆண்டவர் யோவேல் இறைவாக்கினர் நூலிலே 1வது அதிகாரம் 13வது இறைவார்த்தையில் சொல்கிறார், குருக்களை பணி செய்வதற்காக நான் அழைத்திருக்கிறேன். எப்படிப்பட்ட பணி? பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய பணியா, அல்லது நன்றாக இருக்கிற மனிதர்களை கெட்டு போக சொல்லக்கூடிய பணியா, அல்லது ஒழுங்காக இருக்கக்கூடிய ஊர்களை குழப்பக்கூடிய பணியா என்று கேட்டீர்களே என்று சொன்னால், அன்புமிக்கவர்களே, அப்படிப்பட்ட பணிக்காக ஆண்டவர் ஒரு அருள்பணியாளரை, ஒரு குருவை தேர்ந்தெடுக்கவில்லை. மாறாக பேதுரு யோவான் நற்செய்தி 21வது அதிகாரம் 15வது இறைவார்த்தையில் பேதுரு ஆண்டவரிடம் ஒரு கேள்வி, பேதுருவிடம் ஆண்டவர் ஒரு கேள்வியை கேட்க, பேதுரு, எல்லாவற்றையும் விட என்னை அதிகமாக அன்பு செய்கிறாயா என்று கேட்கிறார். என்ன கேள்வி? எப்பா பேதுரு, எல்லாரையும் விட என்னை அதிகமாக அன்பு செய்கிறாயா என்று கேட்கிறார். பேதுரு முத முறை கேட்கும்போது, ஆமாண்டவரே உமக்கு தெரியுமே என்று சொன்னார். இரண்டாவது முறை, பேதுரு, என்னை நீ அதிகமாக அன்பு செய்கிறாய், இரவுல தூங்கு, அதிகமாக அன்பு செய்கிறாய். பேதுரு சொல்ல, என்ன உமக்கு தெரியாதான்? ஒரு முறை சொல்லியாச்சு, இரண்டாவது முறை சத்தமாக சொல்ல, ஆமாண்டவரே, எல்லாரையும் விட, எல்லாவற்றையும் விட உம்மை அதிகமாக அன்பு செய்கிறேன் என்று சொல்கிறார். மூன்றாவது முறை பேதுரு அன்பு செய்கிறாயா என்று கேட்டவுடன் பேதுரு கோபம் வந்துருச்சு. என்ன உமக்கு கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு, கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தானா நம்மளை ஒரு வழி பண்ணு போடுகிறோம் போல இருக்கு, என்ன வேணும் என்று கேட்டுட்டு, அப்பொழுது நான் உம்மை அன்பு செய்கிறேன் என்று என்ன செய்யணும்? கத்தி எடுத்து குத்தணுமா? சில ஆண்கள் அந்த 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 லவ் பண்ணும் பொழுது வீரத்தனமாக கத்தி, நான் உன்னை எவ்வளவு அன்பு செய்கிறேன், கத்தி எடுத்து குத்தி சிலர் எழுதிட்டு வருவாங்க பேரை, ஃபாதர் பாருங்க எவ்வளவு அன்பு செய்கிறேன், கத்தி எடுத்து குத்துனா அன்பு செய்கிறேன் என்று. அது போல பேருக்கு என்ன கத்தி எடுத்து குத்தணும், குத்து காட்டுனாரு, அல்லது வேற என்ன செய்யணும் சொல்லும் செய்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட கேள்வி என்னிடம் கேட்காதீர்கள். எவன் ஒருவன் உண்மையாக அன்பு செய்யவில்லையோ அவன் தன்னுடைய மனைவி கணவனை பார்த்து என்ன அன்பு செய்கிறாயா என்று கேட்கிற பொழுது அவனால் பதில் சொல்ல முடியாது, ஏதாவது சொல்லிவிடும். அதுபோல மனைவியிடம் கணவன் கேட்கிற பொழுதும் அன்பு செய்யவில்லை என்று சொன்னால் என்ன பதில் வரும்? ஆனால் பேதுரு கடவுளை அன்பு செய்தார், அதனால் உனக்கு என்ன செய்யணும் சொல்லும் அப்படின்னு சொல்லுகிற போது ஆண்டவர் அவரை பார்த்து சொல்ல, பேதுரு, நீ என் அன்பு செய்கிறாய் என்று சொன்னால் நான் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு பணியை நீ செய்ய வேண்டும். என்ன பணி? என் ஆட்டுக்குட்டிகளை நீ பேணி வளர்க்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆட்டுக்குட்டிகள் என்று சொல்லும்போது செம்மறியாடா வெள்ளாடா என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் ரெண்டு ஆடுகளையும் தான். செம்மறி ஆடு நேரா ஒழுங்கா நல்ல ஆடுகள், செம்மறி ஆடுகள் போற லைன்லேயே போவான்.
அங்கே இங்கே விலக மாட்டான். ஆனா இந்த வெள்ளாடு இருக்கிறான் பாத்தீங்களா, ஒருவன் அழிக்கால பார்த்து போவான், ஒருவன் முட்டத்தை பார்த்து போவான், ஒருவன் மேலத்துறை பார்த்து போவான், ஒருவன் பிள்ளைத்தோப்பை பார்த்து போவான். அப்ப இந்த ஆடுகளை கூட்டி சேர்க்கக்கூடிய, ஒன்று சேர்க்கக்கூடிய, ஆடுகளை வழிநடத்தக்கூடிய அந்த பணியை நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன். அதை பேணி வளர் நல்ல முறையாக. ஆடுகள் என்று சொல்லும் என்னுடைய மக்களை நீ பேணி வளர்க்க வேண்டும் என்ற முதன்மையான உன்னதமான அற்புதமான ஆசையான ஒரு பணியை ஆண்டவர் பேதுருவுக்கு கொடுக்கிறார். எனவேதான் புல்டன் ஜெய்சிங் சொல்கிறார், ஒரு அருள்பணியாளருக்கு குருத்துவத்திற்கு இரண்டு கண்கள். எல்லாருக்கும் ரெண்டு கண் தான் இருக்கு, எனக்கு ரெண்டு கண் தான் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு கண்களும் ஒரு அருள்பணியாளருக்கு, ஒரு குருத்துவத்தில் திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு குருவுக்கு இரண்டு கண்கள். ஒன்று கடவுளின் பணியை செய்யக்கூடிய கண்கள், இன்னொன்று மக்களின் பணியை செய்கிற கண்கள் என்று இரண்டு கண்கள் இருக்க வேண்டும். வெறுமனே கோயில்ல பூசையும் வச்சுட்டு, இப்ப நான் பூசை வச்சு வச்சு டயர்ட் ஆயிடுச்சு. நான் மிக்கேல் ராஜ்கிட்ட சொன்னேன், ஃபாதர் ஒரு மாசம் லீவுக்கு போலான் இருக்கேன். என்ன, ஒருவன் 6 மணிக்கே வந்து கதறுகிறான், 6 மணிக்கே வந்து சத்தம் போடுகிறான், நித்திய ஸ்துதிக்குரிய. அது மட்டும்தான் அமைதி. அதுக்கு பிறகு இடி முழக்கம் கேட்கிறது. ஒரு சாதாரண மனுஷன் உறங்க முடியாது வீட்டில். அந்த அளவிற்கு ஆலயமும் ஆலயம் சார்ந்த இடங்களும் இல்லங்களும் அங்கே கட்டப்பட்டிருக்கிற ஒலிபெருக்கிகளும் அதிர்கிறது, அந்த அளவுக்கு சத்தம். ஆனால் சிலருக்கு அந்த அதிர்வே இல்லாமல் அந்த தாலாட்டு பாடக்கூடிய சத்தம் என்று பலர் இல்லங்களில் சாதாரண நிலையில் உறங்கினாலும் பரவாயில்லை, 1-2 பெட்ஷீட்டுகளை மூடிக்கொண்டு ஃபாதருடைய சத்தம் கேட்டுவிடக்கூடாது என்பதற்காக காதுகளில் சில நேரம் பஞ்சியை வைத்துக் கொண்டு இறந்த உடல்களுக்கு வைக்கக்கூடிய பஞ்சுகளை அமைதியாக உறங்கிவிடுவார். எனவே கடவுள் பணி செய்யக்கூடிய ஒரு அருள்பணியாளர் ஒருவேளை ஆன்மீக காரியங்களில் அவர் வல்லவராக இருக்கலாம், நல்லவராக இருக்கலாம், இறைமக்களை ஆன்மீக வழியில் வழிநடத்தி செல்லக்கூடிய மேன்மையான பணி ஒரு அருள்பணியாளர் செய்ய வேண்டும். அதையும் தாண்டி அவர் மக்கள் பணியும் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். மக்கள் பணி என்பது என்ன? இந்த ஊரினுடைய வளர்ச்சி, அது அரசு ரீதியாக இருக்கலாம், சமூக ரீதியாக இருக்கலாம், அல்லது வளர்ச்சி ரீதியாக இருக்கலாம், பல்வேறு பங்கேற்பு அமைப்புகளை உருவாக்கக்கூடிய சூழல்களாக இருக்கலாம், பல்வேறு தலைவர்களை பயிற்சி கொடுத்து உருவாக்கக்கூடிய நிலைகளாக இருக்கலாம். இந்த பணிகளை இரண்டு கண்களும் கடவுளும் சமூகத்தையும் இரண்டு கண்களாக வைத்துக் கொண்டு அவர் பணியாற்ற வேண்டும் என்று புல்டன் ஜெய்சின் என்ற ஆயர் அவர்கள் தெளிவுபட சொல்கிறார். ஒரு அருள் பணியாளருக்கு இரண்டு கண்கள், ஒன்று கடவுள் பணியை செய்யக்கூடிய கண்கள், இன்னொன்று மக்கள் பணியை செய்யக்கூடிய கண்கள். ஆனால் அன்புமிக்கவர்களே, இப்படிப்பட்ட பணி செய்வதற்கு அழைக்கப்பட்ட அருள்பணியாளர்கள் எங்கே தவறி போகிறார்கள், எப்பொழுது பிரச்சனை வருகிறது என்று பார்க்கிற பொழுது அன்புமிக்கவர்களே, கடவுளை விட உலகத்தோடு இருப்பதும், கடவுளை மறந்து தனக்கென வாழ்வதும், அதாவது சுயநலமும் உலக இன்பமும் உலக ஆசையும் எப்பொழுது ஒரு அருள்பணியாளரை தொற்றிக் கொள்ளுகிறதோ, பற்றி கொள்ளுகிறதோ, நெருங்கி வருகிறதோ, ஆட்கொள்ளுகிறதோ, அப்பொழுது ஒரு அருள்பணியாளர் இந்த பணி வாழ்க்கையில் இந்த ஒரு குருத்துவ நிலையிலிருந்து, குரு என்று அழைக்கப்பட்டிருக்கிற அந்த மேன்மையான நிலையிலிருந்து ஒரு அருள்பணியாளர் தவறி போகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளை விட உலகத்தை அதிகமாக அன்பு செய்யக்கூடியவரும், கடவுளை மறந்து தனக்காக வாழக்கூடிய மனிதரும், கடவுளை விட்டு அருள்பணியாளரும் கடவுளை விட்டு விலகிச் செல்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் மலாக்கி இறைவாக்கிற நூலிலே 1வது அதிகாரத்திலிருந்து இரண்டாவது அதிகாரம் 9வது இறைவார்த்தை வரை நீங்கள் வீட்டுக்கு சென்று படித்து பாருங்கள். நெறி தவறி போன மோசமான மக்களுக்கு பணி செய்யாத கடவுளை ஏமாற்றிக் கொண்டிருந்த குருக்களை, அருள்பணியாளர்களை, அன்புமிக்கவர்களை மலாக்கி இறைவாக்கினர் கடவுள் அவர்களை பார்த்து சாடுவதை சொல்கிறார்கள். சமூக சமய கடமைகளில் தவறிய குருக்களை ஆண்டவர் சாடுகிறார். புகழ், அந்தஸ்து, தன்னல வாழ்வு, கடவுளை விட்டு விலகிச் சென்ற அருட்பணியாளர்களை அவர் விட்டு வைக்கவில்லை, சாடுகிறார். கடவுளுக்கு செவி கொடுக்காத, ஓர வஞ்சனையோடு செயல்பட்ட, நம்பிக்கை துரோகம் செய்த, உடன்படிக்கையை மீறிய அருள்பணியாளர்களை சாடுவதை மலாக்கி நூல் நமக்கு தெளிவுபட சொல்கிறது. எனவே அருள்பணியாளர்கள் எல்லோரும் தொடக்க காலத்தில் நல்லவர்களாக இருக்கவில்லை. அருள்பணியாளர்கள் சிலர் உலக ஆடம்பரங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அருள்பணியாளர்கள் சிலர் உடைமைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அருள்பணியாளர்களில் சிலர் புகழுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அருள்பணியாளர்களில் சிலர் பணத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள். அருள்பணியாளர்கள் சிலர் நிலத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள். அருள்பணியாளர்கள் சிலர் அதிகாரத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பதை மலாக்கி இறைவாக்கின நூல் நமக்கு தெளிவுபட சொல்கிறது. அன்புமிக்கவர்களே, அதில் ஒருவனாகத்தான் நானும் என்னை பார்க்கிறேன். கடவுளை விட்டு தூரத்தில் உலக காரியங்களை நாடி செல்லக்கூடிய மனிதராக, அதிகாரத்திற்கும் ஆசைக்கும் அடிபணிந்து போன மலாக்கி இறைவாக்கின நூலிலே சொல்லப்பட்டிருக்கிற அருள்பணியாளர்களைப் போல அதிகமான அருள்பணியாளர்கள் இன்று மாறிவிட்டார்கள். அதில் ஒருவனாகத்தான் நான் என்னை பார்க்கிறேன். ஆனால் அவ்வளவு வலுவின்மையில் இருக்கிற எங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்பதை நினைத்து பார்க்கிறது. என்னையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். இப்படிப்பட்ட அருள்பணியாளர்களை வலுவின்மையோடு தகுதியற்ற நிலையில் பல பலவீனங்களோடு இருக்கிற அருள்பணியாளர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்று நினைத்து பார்க்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் ஜெபங்கள் எங்களை தாங்குகின்றன, அருள்பணியாளர்களாகிய எங்களை தாங்கி நிற்கின்றன என்று நினைத்து பார்க்கிற பொழுது உள்ளபடியே உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். புனித அகஸ்தினார் சொல்லுவார், புனித குருக்களை தேடுவதை விட குருக்களில் புனிதத்தை தேடுங்கள் என்று சொல்லுவார். புனித குருக்களை நீங்கள் தேடி தேடி இருந்தீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எந்த குருவும் புனித குருவாக வரப்போவதில்லை. ஆனால் குருக்களில் புனிதத்தை தேடுங்கள் என்று சொல்லி புனித அகஸ்தினார் சொல்லுகிறார். குருக்கள் நீங்கள் நினைப்பதைப் போல உங்களுடைய சுமைகளை மட்டும் சுமக்கக்கூடியவர்கள் அல்ல, மாறாக அவர்களுடைய சுமையும் சேர்ந்து அவர்கள் சுமக்கிறார்கள் என்று புனித கத்தரீன் அம்மாள் சொல்லுவார். நீங்க நினைக்கிறீங்க உங்க கஷ்டம், உங்க வேதனை, உங்க நெருக்கடி, உங்க துன்பம், உங்க துயரம், உங்க நெருக்கடி, உங்க குடும்பத்தில் ஒரு கஷ்டம் வருகிற பொழுது அவர் அந்த கஷ்டங்களை தாங்கக்கூடியவராக, சுமக்கக்கூடியவராக, உங்களோடு உடன் இருக்கக்கூடியவராக ஒரு அருட்பணியாளரை மட்டும் பார்க்காதீர்கள். அவர்களுக்கும் நிறைய சுமைகள் இருக்கிறது, அவர்களுக்கும் நிறைய மன கஷ்டங்கள் இருக்கிறது, அவர்களுக்கும் நிறைய வருத்தங்கள் இருக்கிறது, அவர்களுக்கும் பல வேதனைகள் இருக்கிறது என்பதை அன்புமிக்கவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குருக்களாகி எங்களுக்கும் இதயம் உண்டு என்று மறந்து விடாதீர்கள். குருக்களாகிய எங்களுக்கும் உணர்வுகள் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யார் பெற்ற பிள்ளையோ என்று தோணுகிறதை எல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒருபொழுதும் நினைத்து விடாதீர்கள். நாளை உங்களுடைய பிள்ளையையும் ஆண்டவர் ஒரு அருள்பணியாளராக அழைக்க நேரிடலாம். யாருக்கு தெரியும்? புரிந்து செயல்படு. குருக்களின் பாதுகாவலர் புனித ஜான் மரிய வியானி சொல்லுவார், எனக்கு கண்முன்னே ஒரு குருவும் வானதூதரும் வந்தால் நான் அந்த குருவுக்குத்தான் வணக்கம் செலுத்துவேன் என்று சொல்வார். ஏன் என்று சொன்னால் குருவால் மட்டுமே பலி செலுத்த முடியும், நற்கருணை பலி நிறைவேற்ற முடியும். வானதூதரால் அது முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் வானதூதரை விட மேன்மையானவர் குரு என்று குருக்களின் பாதுகாவலர் புனித ஜான் மரிய வியானி சொல்வார். எனவே எப்படிப்பட்டவராக இருந்தாலும் உங்களுக்கு வந்திருக்கிற அருள்பணியாளர்களை அன்பு செய்யுங்கள். அவர்களுக்கு நிறைய பலவீனம் உண்டு, நிறைய நெருக்கடிகள் உண்டு, நிறைய போராட்டங்கள் உண்டு, நிறைய மனவலிகள் உண்டு, நிறைய கஷ்டங்கள் உண்டு. இவை அனைத்தையும் சுமந்து கொண்டுதான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பயண வாழ்விலே எல்லாவற்றையும் மறந்து எங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். நாங்களும் மனிதர்கள் தான். உங்களை போன்ற ஒரு குடும்பத்தில் ஒரு கடற்கரையில் பிறந்து ஆண்டவர் எங்களை தேர்ந்தெடுத்தார் என்பதற்காக விண்ணிலிருந்து இறங்கி வந்தவர்கள் என்று எங்களை நினைத்துக் கொள்ளாதீர்கள். நாங்களும் உங்களைப் போல ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு உறவினர்கள் தான், சொந்த பந்தங்கள் தான். தாய் தூரத்தில் இருந்தாலும் அருகிலே தாய்மார்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அண்ணன் தம்பிகள் எல்லாம் கண்ணு கெட்டாத தூரத்தில் இருந்தாலும் அண்ணன் தம்பிகளாக பக்கத்தில் இருந்து ஃபாதர் எப்படி இருக்கிறீங்க, என்ன இருக்கிறீங்க என்று கேட்கிறீர்கள். அதுவே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அழுகிற பொழுது கேட்பதற்கு யாரும் இல்லையே என்று தோன்றினாலும் காலையில் வருகிற பொழுது உங்களுடைய முகத்தில் பார்க்கிற புன்னகையில் கண்ணீரும் கவலையும் வருத்தமும் கஷ்டமும் காலையோடு மறைந்து விடுகிறது. இரவில் அழுதாலும் காலையில் உங்களை பார்க்கிற பொழுது நீங்கள் மகிழ்ச்சியை தருகிறீர்கள். எனவே இந்த பங்கு சமூகம், நான் தனிப்பட்ட விதத்திலே உங்களை நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். கடந்த 1.5 ஆண்டுகளாக நீங்கள் காட்டிய பாசமும் நீங்கள் செய்த உதவிகளையும் நீங்கள் எல்லா சூழல்களிலும் என்னை பாராட்டிய விதத்தையும், எல்லாரும் பாராட்டு தான் இருக்கிறீங்க, யாரும் குறை சொன்னதாக நான் கேட்டதே இல்லை. ஒருவேளை மனித பலவீனத்தால் எங்கும் எதுவும் தெரிஞ்சும் தெரியாமல் ஏதாவது சொல்லிருப்பீங்க, அதெல்லாம் இந்த நாளில் மறைந்து செல்லும். ஆண்டவர் உங்களையும் என்னையும் குடும்பம் என்ற உணர்வில் இணைத்து நம் அனைவரையும் உங்களில் ஒருவன் நான் என்ற உணர்வோடு என்னிடம் இருக்கக்கூடிய பலவீனங்களையும் ஏற்றுக்கொண்டு பயணியுங்கள். அப்பொழுது நாம் எட்டக்கூடிய தூரம், நாம் செல்லக்கூடிய பயணம் இனிமையான பயணமாக இருக்கும். ஆமென்.